வாழ்க்கையில் சாதிக்க வயதொரு தடை இல்லை என்று நிறைய பேர் நிரூபிச்சிருக்காங்க. அது இன்ட்ரெஸ்டிங்கான ஒருத்தர் யாருன்னா Colonal Sanders. இவர் ஒரு தோல்வி ரெண்டு தோல்வி இல்லை, வாழ்க்கை முழுக்க தோல்வியை தான் சந்திச்சார் மனுஷன். இவருடைய வாழ்க்கை வரலாறு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க மீண்டும் ஒரு முறை தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்கள் அமான், இது உங்கள் AMAAN 001. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் 5 வயதாக இருக்கும் போது இவருடைய அப்பா இறந்துட்டா. இவர் 16 வயசாக இருக்கும் போது குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளி படிப்பையும் நிறுத்திட்டாரு. 17 வயசாக இருக்கும் போது இவர் செய்து வந்த 4 தொழில்களில் இருந்தும் விரட்டியும் அடிக்கப்பட்டார். 18 வயசுல மேரேஜே முடிச்சிட்டாரு. 19 வயசாக இருக்கும் போது இவர் ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையும் ஆயிட்டாரு. இப்படி இருந்தும் 20 வயசுல இவருடைய மனைவி இவரை விட்டு பிரிஞ்சிட்டான். அப்புறம் இராணுவத்தில் சேர்ந்தார். அங்கேயும் தகுதி இல்லாதால இவரை ஏற்றுக்கல. ஒரு கட்டத்தில் சட்டப்பள்ளியில் சேர விண்ணப்பிச்சார். ஆனால் அங்கேயும் திறமை இல்லாதால இவரை ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் ஒயில் காப்பீட்டோட விற்பனையில் இருந்தார். ஆனால் அங்கேயும் ஒயில் சேர்க்க முடியாமல் தடுமாறி வேலையை விட்டார். கடைசியாக ஒரு சின்ன உணவு கூடத்தில் வேலைக்கும் சேர்ந்துட்டார். அங்கேயே 10 பாத்திரம் தேய்ச்சாரு. அங்கேயே உணவு சமைக்கவும் கற்றுக்கிட்டாரு. இவர் 65 வயசாக இருக்கும்போது வெறும் $105 ஓய்வும் அடைஞ்சிடுறாரு. அதுக்கு மேலே ஓய்வூதியம் பெற தகுதி இல்லாதவன்னு அரசாங்கமே அறிவிச்சது. அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை முழுவதும் தோல்வியிலே சந்திச்சார் மனுஷன். அதனால் மன உளைச்சல் அடைஞ்சு இவர் தற்கொலை முயற்சிக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு மரத்தடியில் அமர்ந்து இவருடைய இறுதியான உயிலையும் எழுத ஆரம்பித்தார். இவருடைய வாழ்க்கையில் சந்தித்த அனைத்து விடயங்களையும் எழுத ஆரம்பித்தார். அப்போதான் அவருக்கே விளங்கினது, ஒரு விஷயத்தில் மட்டும் மற்ற எல்லா விஷயத்தையும் விட சிறப்பாக செயல்பட முடியும்னு. அதுதான் சமையல். அதனால் $87 கடன் வாங்கி சிக்கனும் அதுக்கு தேவையான மசாலா பொருட்களும் வாங்கி சமைச்சு அவரை வீடு வீடாக விற்க ஆரம்பித்தார். அதுக்கு கென்டக்கி சிக்கன்னு பேரும் வச்சார். ஒரு மனுஷன் 65 வயசில் வாழ்க்கையை முடிச்சுக்க நினைச்ச மனுஷன் 88 வயசில் ஒரு உணவு கூடத்தின் சாம்ராஜ்யத்தின் தலைவனாக திகழ்ந்தார். இப்போ அவர் ஏற்படுத்தின KFC fried chicken 123 உலக நாடுகளில் 20,000க்கும் மேலே கிளையில கொண்டிருக்கு. KFCனா உலகின் ரெண்டாவது உணவுச் சங்கிலின்னு பெருமையும் பெறுது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா திறமைகளும் நமக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை சரியாக தேடி கண்டுபிடிச்சோம்னா நாளைய வரலாறு நம்ம பேரை சொல்லும். அதுதான் KFC நிறுவனர் கொலோனல் சாண்டர்ஸின் வாழ்க்கை சொல்லும் பாடம். இதை மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.